அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
இங்க பாரு எவ்வளவு அழகழகா இருக்கு. அங்க பாரு சூரியகாந்தி மஞ்சள் கலர்ல.
ஆமாக்கா. அக்கா ரெண்டு பக்கம் நிறைய மனுஷர்கள் இருக்குக்கா.
சூரியகாந்திலாம் இல்ல அது அக்கா, அதெல்லாம் ஜாதி மல்லி.
ஜாதி மல்லி இல்ல,
ஜாதி மல்லி கிடையாது பண்ண.
அதெல்லாம் குண்டு மல்லி.
குண்டு மல்லியா?
ஐயோ கண்ணு
குண்டு குண்டா அழகா இருக்காதான்
ஏய் குண்டாவே இல்லடி
ஒரு குண்டு மல்லி கூட இல்லை.
அக்கா. அத பின்னாடி இருக்கு
அக்கா. தோருக்கு ஒரு குண்டு
இதோ
அதெல்லாம்
மல்லி, அதுதான் குண்டு மல்லியே.
இருக்குடி குண்டு மல்லி. ஆமா ஆமா, நல்லா அழகா இருக்கு பாருங்க.
ஆமா, உனக்கு வேண்டாம் அப்புறமா பறிச்சுக்க. அழகா இருக்குல்ல, அது ஏன் தனியா இருக்கு?
ஆமா ஆமா, குண்டு மல்லி எப்பவுமே தனியா அழகா பூத்து இருக்கும்.
சரி அப்புறமா பறிச்சுக்கலாமா?
மலர்களை பறித்து மாலையாக செய்யணும் அல்லவா?
செய்யலாமே.
குணவதி எப்படி சொல்லு பார்க்கலாம்.
எப்படி தெரியுமா? பாசமுள்ள பாண்டியாரே, பாத்தி கட்டா பாவலாரே, ஆட விளையாட நான் மேலே ஆகட்டம்மா, கூட உங்க கூட ஒரு மாலை போடட்டம்மா.
பாசமுள்ள பாண்டியரு பத்து கட்டும் பவலரு ஆட விளையாட நான் மேடை போடட்டுமா, கூட உங்க கூட ஒரு மாலை போடட்டுமா.
பாசமுள்ள பாண்டியரி பாத்தி கட்டும் பாவலரி
ஆட விளையாட நான் மேலே ஆகட்டம்மா, கூட உங்க கூட ஒரு மாலை போடட்டம்மா. நெத்தியில வச்சப்பட்டு வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு,
வெற்றியிலே வைக்கப்பட்டு பத்து கட்டு இஷ்டப்பட்டு
நெத்தியில வச்சப்பட்டு வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு, உத்தமினா சொக்கிக்கிட்டு வாங்கி கட்ட புறப்பட்டு, கண்ணால நூறு வகை போடுகிற பொம்மலை உள்ளேறு ஊருதையா தேன் போல முத்தாரந்தா அச்சாரந்தா.
உத்தமினா சொக்கிக்கிட்டு வாங்கி கட்டு ஊறப்பட்டு
பாசமுள்ள பாண்டியரு பாத்து கட்டும் பவலரு ஆட விளையாட நான் மேடை போடட்டுமா, உங்க கூட உங்க கூட ஒரு மாலை போடட்டுமா.
கட்டழகு பெட்டகமே
பொட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே,
கட்டழகு பட்டகமே
கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே, நெத்திரியே விட்டு புட்டு நேரமெல்லாம் சுத்தனமே, கட்டான கால இந்த தாலிகர அமல குளிக்காம கரவ வர பொன்னாலே கல்யாணம் நன்னேரம்.
பாசமுள்ள பாண்டியரு பார்த்து கட்டும் பவலரு ஆடு விளையாடு மணியடை போடுமா இந்த கூட ஒரு மாலை போடுமா.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, சிலர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க திருப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய திருப்பவர்கள் மிருக ஜாதி,
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, சிலர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
மிருக ஜாதி.
மனிதன் என்னும் போர்வையில் மிருகமோரு நாட்டிலே நீதி என்று நேர்மை என்று எழுதி வைப்பார் ஏட்டிலே, எழுதி வைப்பார் ஏட்டிலே.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ செருப்பு, ஆணவ செருப்பு.
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? இதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா?
அதை வளர்ப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
இதை தர்மத்தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா? உண்மைதன்னை உமையாக்கி தலைகுனியே வைப்பதா?
தலைகுனியே வைப்பதா? அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ செருப்பு, ஆணவ செருப்பு.
போட்ட காக்க போட்ட வேலு பயிர தின்பதோ, இதை கேள்வி கேட்க ஆளில்லாமல் பார்த்து நிற்பதோ. தோட்ட காக்க போட்ட வேலு பயிர தின்பதோ, இதை கேள்வி கேட்க ஆளில்லாமல் பார்த்து நிற்பதோ. நான் ஒரு கை பார்க்கிறேன், நேரவாறு கேட்கிறேன், மூணு நல்ல புலிதான் என்று போக போக காட்டுகிறேன்.
போக போக காட்டுகிறேன்.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது
ஆணவ செருப்பு, ஆணவ செருப்பு.
வணக்கம். பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதினும் நன்றென்றார் திருவள்ளுவர். அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதினும் கூன் குருடு செவடராய் பிணி நீங்கி பிறத்தல் என்றார் ஔவையார். அது ஏற்பார் போல கடமை கண்ணியும் கட்டுப்பாடு இவனத்து சேர்த்திய தாய் திரு நாட்டிலே மதுமதுராபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய ராஜேந்திர மன்னருக்கு ஒரே ஒரு மகன் சிவமணி என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். எனக்காக என்னுடைய தந்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பார். ஆடி பாடிக்கொண்டே செல்ல வேண்டும் என்னுடைய தந்தையை பார்ப்பதற்காக. வாழ்வே
எனது நாடக மேடை வார்த்தை சொல்லுவேன்
தலைமகள் பெயரை சத்தியம், இது லட்சியம், சத்தியம் இது லட்சியம்.
வாழ்வே எனது நாடக மேடை மாற்று சொல்லுவே தலைமக பேர சத்தியம் என் லட்சியம், சத்தியம் என் லட்சியம்.
10 திங்களாய் கருவில் இருந்த பெற்றவர் மனமே ஆலயம் என்பே.
10 திங்களா கருவில் இருந்தேன் பரிசோதனை ஆலயம் என்று.
10 திங்களாய் கருவில் இருந்தேன் பெற்றவர் மனமே ஆலயம் என்பே. எத்தனையோ பார்த்திருப்பேன் போடா போ. சத்தியம் இது லட்சியம், சத்தியம் இது லட்சியம்.
வாழ்வே எனது நாடக மேடை மாற்று சொல்லுவே தலைமகள் பேர சத்தியம் என் லட்சியம், சத்தியம் என் லட்சியம்.
விண்ணும் மண்ணும் இருக்கின்ற வரையில் நாடகம் அழியாது. வீரன் கையில் இருக்கின்ற வாளும் போருக்கு தயங்காது.
விண்ணும் மண்ணும் இருக்கின்ற வரையில் நாடகம் அழியாது. வீரன் கையில் இருக்கின்ற வாழும் போருக்கு தயங்காது.
விண்ணும் மண்ணும் இருக்கின்ற வரையில் நாடகம் அழியாது. வீரன் கையில் இருக்கின்ற வாளும் போருக்கு தயங்காது. ஆணவம் கொண்ட மனிதனின் வாழ்க்கை நிரந்தரமாகாது.
ஆணவம் கொண்ட மனிதன் வாழ்க்கை நிரந்தரமாகாது.
ஆண்டவன் கொண்ட மனிதன் வாழ்க்கை நிரந்தரமாகாது. என் அன்னையை தவிர மற்றொரு தெய்வம் உலகினில் கிடையாது, இந்த உலகினில் கிடையாது.
வாழ்வே எனது நாடக மேடை, வாழ்த்து சொல்லுவேன் கலைமக பேர. சத்தியம் என் லட்சியம், சத்தியம் என் லட்சியம்.
முத்தமிழ் தாயின் முடிகளை போற்றி முத்தமிழ் தாயின் முடிகளை போற்றி முழுமனம் பொது மலரடி மாற்றி எத்திசையும் மனம் திகழ்ந்து ஏற்றி என்னாடு கண்டு என் மாண்புரை பேட்டி ஆதி தாயே திருமணமலர் அணுதினம் போற்றியனாதி
வாழ்க வல்லமை கொண்ட வல்லல பாரி
மறையாமல் வல்லவனாகி வான்புகழ் கொண்ட வல்லமை குறையாமல் உரை கொட்டு வைத்தேடு குறையாமல் உரை கொட்டு வைத்தேடு குவளைய மதிலே குன்றை தேடி தாயாதி தாயே
வாழ்க வாழ்க.
வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் இழந்தன்றவரை கூத்தாட்டுவானாகி நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவோம். அங்கிருக்கு எம்பெருமான் இங்கிருக்கும் அனைத்து மக்களையும் காக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். வானோக்கி வாழும் உலகலா மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி என்றபடி உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவர் தொழுதுண்டு பின் செல்பவர். உழவன் ஏற்கொண்ட விலையே மன்னர் செங்கோல் கொண்டு அரசாட்சி புரிய முடியாது. அப்பேற்பட்ட உழவ பெருங்குடி மக்களுக்கு உறுதுணையாயிருந்து இந்த மணிவதனாவு நாட்டை சத்தியம் என்னும் செங்கோலை தாங்கி சாத்தம் என்னும் சிம்மாசனத்தில் வந்து சக்கர நெரு என்று மக்களுக்கு யாதொரு குறையும் இல்லாமல் மிக்க புகழோடு ராஜேந்திர மன்னர் வாழ்ந்து கொண்டு வருகிறேன். அதிகாலை அவைக்கு நேரம் ஆயிற்று.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
ஐயா காவல் வணக்கம்.
என்பது நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று என் உளமாற வாழ்த்துகிறேன். நீ நலமோ? டேய் டேய், நான் என்ன சொன்ன உன்னை?
நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு
உனது மனைவி மக்கள் குடும்பத்தோடு நீ நலத்தோடு இருக்க சொன்ன.
ஐயா நான் நிலத்தோடு இல்லைங்க, நான் பொறுமாக இருக்கிறேங்க, பொறுமாக இருக்கிறேன்.
நான் சொல்லவே இல்லையடா.
எங்க அப்பங்கார என்ன பொறுமாக்கு ஆகிட்டான். உக்காந்து
டேய், உங்க அப்பங்கார உன்ன புறம்போக்கு ஆகிட்டானா?
எவனை பார்த்தாலும் அடிக்கலாமான்னு தோணுங்க.
என்னடா சொல்ற?
ஆமாங்க, எனக்கு ஒரே ஒரு தங்கச்சிங்க.
சரி, இது விளங்காதவனே, அது நல்ல சடங்கு தான்டா.
அவன் திடீர்னு வயசுக்கு வந்துட்டான். அது இரு நல்ல தாடுங்க, இல்லை அது கெட்ட தாடுங்க.
என்னடா சொல்ற?
அவன் வயசுக்கு வந்தால ஒரு அண்ணங்கார இரு மரியாதைக்குதா? அண்ணா வயசுக்கு வர போறேன்டா, இன்னைக்கு வரட்டா நாளைக்கு வரட்டானா, இல்லை நாளைக்கு வரட்டானா, இல்லை ஒரு மாசம் வந்து வரட்டானா, வீட்டுல துட்டு தான் இல்லையானா அப்படின்னு கேட்டுலாம் வந்துருக்கோம்.
அறிவு கட்டவனே, யாரையும் எதையும் கேட்டு வருவதல்ல. ஒரு பெண்ணின் வயது 16 வயது.
ஓ my God, அது இருக்கா ஒரு துட்டு வருமா?
அவள் 16 பூர்த்தி என ஏற்க வருகிறாள். பணம் இருக்க பார்த்து வரலாம்.
எவனா போய் 2000 ரூபாய் கேட்டா சொக்கா புடிச்சின்னு கேட்கறான், எப்படா தரேன்னு. சரி பரவாயில்ல, அவ வயசுக்கு வந்தா எல்லாத்தையும் செஞ்சு போட்டாங்க.
சரி,
நான் வயசுக்கு வந்து என்னவே செஞ்சு போட்டேன்.
ஆண் மகன் வயது வரான், அவன் எப்படா வரான்?
ஆமா, அப்ப நீ இன்னும் வயசுக்கே வரலையா?
என்ன சொல்ற?
சேம் சேம் பப்பு சேம். ஆண்களும் வயசுக்கு வராங்க.
எப்போது?
அவங்களுக்கு எப்ப அருமை முளைச்சிக்கின்னு வருதோ அப்ப அவங்க வயசு வந்த அர்த்தம்.
அடடே, ஆண் மகனுக்கு அருமை தொடங்கி
ஆமாங்க, அதை இவங்களா வயசு வந்துக்கோ, இவங்களா வயசு வந்துக்கோ. இருக்கிறான் பாருங்க, என்னைக்கோ நாளைக்கு வந்துக்கிறான்.
வருங்காலத்தை பார்க்கிறேன்.
அவனுக்கு லெவடியா கட்ட வேண்டிட்டான். ஆனா ஒண்ணுங்க, ஆம்பளைங்களாம் பாவப்பட்டு ஜென்முங்க, பாவப்பட்டு ஜென்மு.
என்னப்பா சொல்ற?
இன்னாத்தான் பிறகுறோம், இன்னாத்தான் வளரும், இன்னாத்தான் சாவரும் அப்படின்னு தெரியாமே இருக்கிறாங்க.
என்னடா சொல்ற?
ஆனா பொம்பளைங்க அப்படி கிடையாது.
யா
வயசுக்கு வந்தா போதும், ஒரு வாரம் டாரா கட்டி உட்கார வச்சுறாங்க. இட்லி தோசை வட்டா பூரி கேசரி முட்டை பால் நல்லா சனரி தள்ளிங்கிறாங்க ஒரு வாரம். ஆம்பளைங்க வயசுக்கு வந்தா வேலைக்கு போறான்னு அமைச்சிருக்கோம். அப்படின்னா நான் பார்த்து பண்ணா
விளங்காதவனே, அது பெண்களுக்கு தேவையான சடங்கு, ஆண்களுக்கு சடங்கு அல்ல.
அப்ப ஆம்பளைக்கு தேவையா? மச்சிட்டீங்க மச்சிட்டீங்க, எங்கடா அந்த கம்யூனிட்டி செலவு போது மச்சிட்டீங்க.
நகனவர்க்கம் நகனம் எப்படி?
அது வந்து சட்டம் போடு. பொம்பளைங்க வயசு வந்தா கூடாரம் கட்டி உட்கார வச்சு புட்டிச்சு கூட போறேன்.
சரி,
ஆம்பளைங்க நாங்க வயசு வந்தா கூடாரம் கட்டி உட்கார வச்சு ஒரு குவார்டர் சுட்ட கருவாடு வாங்கி கொடு.
நீங்க தான் ஆரம்பத்தில் குடிக்க ஆரம்பிச்சிருங்க.
நீ கொடுக்கல, எங்க சாமாத்தி நான் குடிச்சுங்கிறோம்.
குடிக்கிறது பெரிய சாமான்.
ஏதோ ஒன்று மஞ்சா தண்ணிலாம் சுத்தி ஆச்சு.
சரி, யாரவன் நல்லதா போச்சு.
குட்டினா வந்துட்டான் பாப்ப வீட்டுக்காரன். யார் வீட்டை மஞ்சா தண்ணி சுத்திங்கிறாங்கோ, எவன் தாரில் மிளகா அடிச்சுட்டு போடலாம் அப்படின்னு வந்துட்டான்.
அப்படியா?
வந்தவன் என்ன கட்டந்துமா 25 சவரங்காக நான் வரதட்சினேன்.
என்ன கேட்டா 25 சவரன். ஏண்டா எவனோ கேட்டா என்ன அடிக்க வர?
ஒரு ஆத்திரமாக எவனை பார்த்தாலும் அடிக்கல வந்து வந்துங்கிறான். 25 சவரம், ஒரு சவரம் என்ன ரேட்டு?
இன்று 58,000.
58,000 ஒரு சவரம். 25 சவரம் எவன் மொட்டா தாலி அறக்குத்தவன்.
டேய் அப்படிலாம் சொல்லப்படாது.
ஏங்க இருக்கிற போட்டுவான், இல்லாத என்ன பண்ணுவான்? இல்லாத நாலு போட்ட புள்ளி பேத்து வச்சுக்கிறான். அவன் என்ன பண்ணுவான்? ஒரு தாய் 10 மாதம் சுமந்தெடுத்து அந்த குழந்தை பெற்று எடுத்து காட்டியும் அவங்க படுறா வச்சு தாங்க தெரியும்.
ஒரு தாய், தாய் ஒரு அன்னையானவள் 300 நாள் சுமந்து ஒரு குழந்தையானது மண்ணில் ஜனமாகின்ற போது ஒரு தாய் பிரசவம் என்ற வழியால் அவள் இறந்து பிழைக்கிறாள்.
அவ்வா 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 அப்படியே பொம்பளை கொஞ்சம் பிறந்துட்டா பாதுகாப்பா வளர்த்துக்கிறாங்க.
சரி,
இன்னும் அது ஒரு வாரம் 25 சவரங்க பாரா கட்டி மூடுவாரா. 3 மாசம் நல்லா ஜாலியாக வச்சிருப்பாரா. 4ஆம் மாசம் இறங்குவாரா கும்புறதுக்கு.
அதான் நடக்குது நாட்டில்.
இதுல திவாலி ஒரு சவரம், பொங்கலுக்கு ஒரு சவரம், எவனா சவரம் மலைக்கு போனா ஒரு சவரம், எவனா சத்தனா காரியம் கர்மாந்து வர கிடக்கும்.
இதெல்லாம் நம்ம தாய் விட்டு கடமை.
என்னங்க தாய் விட்டு கிழமை? இவர் படுத்து கட்டில வேற, மெத்த வேற, மிச்சி வேற, கிரண்டு வேற, சோறாத்து குண்டா வேற.
இதெல்லாம் தாய் விட்டு கொடுக்க வேண்டிய சீர்வரிசை.
அப்ப அவன் என்ன புடங்க ஒரு வேலை செஞ்சு சாப்பாடு வைக்கிறாத கம்நாட்டி என்ன கல்யாணம் பண்றீங்க, என்ன இசு போங்கடா, என்னால முடியாதான்னு சொல்லிட்டேன்.
மாப்பிள்ளை அப்படி சொல்லப்படாது. அவன் எடுத்துப்பா, நமக்கு தான் இருக்கு. சரி சரி,
எங்க அப்பாக்காரன் நான் போறேன்னு சொல்லிட்டான், விட்டால்ட்டான்.